Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹிட்மேன் தலைமையில் India vs New Zealand final ODI match Sunday morning 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலையில் சற்று முன் ஒரு செம்மையான மரண மாஸ் அப்டேட் கிடைச்சிருக்கு. பங்களாதேஷில் IPL league போட்டி நடந்து வருகிறது. நம்ம இந்தியாவில் நடைபெறும் IPL match போல் தற்போது பங்களாதேஷில் நடந்து வருகிறது. இந்த லீக் மேட்சில் ஆப்கானிஸ்தான் கீப்பர் முகமது ஷேசாத் ஒரு அசாத்தியமான முறையில் நம்ம தல தோனி போல் ஸ்டம்பை பார்க்காமல் ரிவர்ஸ் ஸ்டம்பிங் மூலம் ரன் அவுட் செய்து முகமது ஷேசாத் மெர்சல் காட்டியுள்ளார். இந்த ரிவர்ஸ் ஸ்டம்பிங் செய்யும் போது கமெண்ட்ரியாளர்கள் MS தோனியின் அசாத்தியமான கீப்பர் டெக்னிக், இந்த முறையை நியூ ஜெனரேஷன் விக்கெட் கீப்பர்கள் ஃபாலோ செய்து பேட்ஸ்மேன்களை மிகவும் அச்சுறுத்தி வருகிறார்கள் என்று தோனியை நினைவுபடுத்தினர். சேசாத்தின் இந்த ரிவர்ஸ் ஸ்டம்பிங் காட்சியை மீண்டும் மீண்டும் ரீப்ளே செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்த ரிவர்ஸ் ஸ்டம்பிங் முறையை நான் கற்றுக்கொண்டது தோனியால் மட்டுமே என்றும் முகமது ஷேசாத் தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். இந்தியா ஆப்கானிஸ்தான் சீரிஸின் போது தோனி மேட்ச் முடிந்த பிறகு என்னிடம் கீப்பிங் எப்படி செய்வது என பல டெக்னிக் முறையை கற்றுக் கொடுத்துள்ளார். அந்த முறையை தான் நான் மேட்சில் ஃபாலோ செய்து வருகிறேன் என்றும் விக்கெட் கீப்பிங் செய்வதில் MS Dhoni தான் மிகப்பெரிய குரு என்றும் முகமது ஷேசாத் கூறியது குறிப்பிடத்தக்கது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை கீப்பர்கள் இருந்தாலும் MS Dhoni மட்டும் தனித்து கீப்பிங் செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம். ஒரு பேட்ஸ்மேனுக்கு எப்படி பந்து வீசுவது என்று பின்னால் இருந்து ஒரு சென்சார் போல் பவுலர்களுக்கு சிக்னல் காண்பிக்கிறார். தற்போது அந்த வீடியோ இணையதளத்தில் மிக விரைவாக ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இப்ப நான் சொல்ல போறது கிரிக்கெட் பிளே பண்றவங்களுக்கு மட்டும்தான் புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேட்ஸ்மேன் லெக் ஸ்டிக் எடுத்து பிளே பண்ணும் சமயம் இடது கையை இடது புறத்தில் நீட்டி பவுலர்களுக்கு சிக்னல் காண்பிக்கிறார். இந்த சிக்னல் காண்பிக்கும் போது பவுலர்கள் பந்தை ஆஃப் சைடு திசையில் நோக்கி வீசுவார்கள். அப்போது ஒரு பேட்ஸ்மேன் கவர் டிரைவில் பிளே பண்ணும்போது பந்து எட்ஜ் எடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில் கேட்ச் ஆகும். அதே சமயம் ஒரு பேட்ஸ்மேன் மிடில் ஸ்டிக் எடுத்து பிளே பண்ணும் சமயம் MS Dhoni middle stick இருக்கும் திசையில் கையை நேராக மேலே உயர்த்தி பவுலருக்கு சிக்னல் கொடுக்கிறார். அப்போது ஒரு பவுலர் மிடில் ஸ்டிக்கை நோக்கி பந்தை வீசுகிறார்கள். அப்படி பந்தை வீசும்போது ஒரு பேட்ஸ்மேன் எந்த ஷாட் ட்ரை பண்ணாலும் பந்தை மிஸ் செய்யும் போது LBW wicket ஆகிவிடும். இந்த முறைதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தல தோனி கீப்பராக இருந்து பவுலர்களுக்கு சென்சார் முறையில் சிக்னல் காண்பித்து வருகிறார். இதனால் மட்டுமே அவர் ஒரு கீப்பராக மட்டுமல்லாமல் ஆல் the world cricket வரலாற்றில் ஒரு சிறந்த கேப்டனாகவும் செயல்பட்டு வருகிறார். தற்போது நடைபெறும் நியூசிலாந்து மேட்சில் தான் MS தோனியின் மறைமுகமான கீப்பர் டெக்னிக் வெளிவந்துள்ளது. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் நம்ம தல தோனி கீப்பராக இருந்து பவுலரை வினோத முறையில் எப்படி வழிநடத்துகிறார் என்று. இதை பற்றி உங்க ஆப்ஷனை மிக விரைவாக comment பண்ணுங்க. நன்றி.